ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி தான் அப்போது வெற்றிகரமான ஜோடி. தேர்தல் நேரத்தில் வெளியான எம்ஜிஆரின் தாய்க்கு தலைமகனிலும் சிவாஜியின் கந்தன் கருணையிலும் ஜெயலலிதா நடித்திருந்தார். அடுத்து வந்த காவல்காரனும் வெற்றியடைந்தது. சரோஜாதேவி நடிக்கவிருந்த படம் அது. சேலத்தில் நடந்த நூறாவது நாள் விழாவில் ஜெயலலிதாவையும் பேசச் சொன்னார்கள். பேசினார். அதுதான் ஜெயலலிதாவின் முதல் மேடை பேச்சு. வரிசையாக எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்து நடித்ததால் ராசியான ஜோடி என்கிற பெயர் கோடம்பாக்கத்தில். விளைவு, எம்ஜிஆர் படம் ஆரம்பிக்கப் போகிறார் என்றால் ஜோடி ஜெயலலிதா தான் என்று முடிவை செய்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, முழுமதி போல் என் மேனிக்கு நிறைவூட்டுவது இதுதான். லக்ஸ் விளம்பரத்தில் ஜெயலலிதா. தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் சினிமா தாரகையாக மாறியிருந்தார் ஜெயலலிதா. பொதுவாக எம்ஜிஆர் ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட படங்களில் நடித்துக் கொண்டே இருப்பார். படப்பிடிப்பெல்லாம் ஆண்டு கணக்கில் நடக்கும். ஏற்கனவே வேறு நடிகைகளை வைத்து எடுக்கப்பட்ட காட்சிகளை எல்லாம் கூட வெட்டி தள்ளிவிட்டு ஜெயலலிதாவை நடிக்க வைத்து மீண்டும் படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லை. தனிப்பிறவியில் வள்ளியாக ஜெயலலிதாவும் முருகனாக எம்ஜிஆரும் போஸ்டர்களில் போஸ்ட் கொடுத்தார்கள். பல படங்களில் சரோஜாதேவிக்கு பதிலாக ஜெயலலிதா. தேவிகா சிவாஜி படங்களில் பிஸி. பானுமதியும் சாவித்திரியும் தெலுங்குக்கு போய்விட்டார்கள். குடும்ப பாங்கான படங்களில் நடிக்க சவுகார் ஜானகி, கே ஆர் விஜயாவும் இருந்தார்கள். பத்மினி எம்ஜிஆரை எதிர்த்து பரங்கிமலையில் தேர்தல் பிரச்சாரம் செய்திருந்தார். சரோஜா தேவியும் திடீர் கல்யாணம் செய்து கொண்டு ஒதுங்க ஜெயலலிதாவுக்கு போட்டி அவர் மட்டுமே. எம் ஆர் ராதாவிடமிருந்து குண்டடிப்பட்ட பிறகு செட்டுக்கு வந்து எம்ஜிஆர் நடித்த முதல் காட்சியே டூயட் தான். படம் சந்திரோதயம். நினைத்தேன் வந்தாய் நூறு வயது. ஜெயலலிதாவுடன் உற்சாகமாக பாடினார் எம்ஜிஆர் அவர்கள். ஜெயலலிதா தனது சம்பளத்திலிருந்து ஒரு பிளைமூத் கார் வாங்கினார். ரொம்ப நாள் ஆசை இப்போதுதான் நிறைவேறியது. யாரோ வாங்கி கொஞ்ச நாள் ஓட்டிட்டு விற்ற அந்த பிளைமூத் காரின் number M S X double three double three. அதுவரை வீட்டில் இருந்தது சந்தியாவின் அம்பாசிடர் தான். நடிக்க வந்து கை நிறைய சம்பளமும் வர ஆரம்பித்த பின்னர் தான் தனக்கு பிடித்த நகை புடவையெல்லாம் வாங்க ஆரம்பித்தார் ஜெயலலிதா. பணத்தை பற்றி ஜெயலலிதா எப்போதும் கவலைப்பட்டதில்லை. நடிக்க வந்த மூன்றே ஆண்டுகளில் ஜெயலலிதா ஐம்பது படங்களை தொட்டிருந்தார். இவற்றில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், பழைய டைரக்டர், புது டைரக்டர், சீனியர் நடிகர், ஜூனியர் நடிகர், குடும்ப படம், ஆக்ஷன் படம், திகில் படம் என்று எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒவ்வொரு படத்தின் பூஜையின் போதும் மாம்பழம் அகஸ்தியர் கோயில் பிள்ளையாருக்கு சிறப்பு அர்ச்சனை செய்ய மறக்க மாட்டார். வெண்ணிற ஆடையை தொடர்ந்து அதே விதவை கோலத்தில் ஒரு கன்னட படம் நன்ன கர்த்தவியா என்ற அந்த படத்தில் ஜெயலலிதாவுக்கு மாமியாராக நடித்தது சந்தியா. வசனங்கள் பக்க பக்கமாக இருந்தாலும் ஜெயலலிதா சளைக்காமல் பேசி நடித்தார். பாட்டா, நடனமா, சோகமா, சந்தோஷமா எதுவாக இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு கஷ்டமில்லை. நிறைய படங்களில் எம்ஜிஆர் பியானோ வாசிக்க ஜெயலலிதா சுற்றி சுற்றி வந்து வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடிக்கொண்டு இருப்பார். ஜெயலலிதாவுக்கு டான்ஸ் மட்டுமல்ல, பிரமாதமாக பியானோ வாசிக்கவும் தெரியும்.